Welcome to Sharp Mind Tamizha channel, Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 21/5/2025ஓட கெஸ்ஸிங் பார்த்துடலாம். அதற்கு முன்னாடி 19/5/2025ஓட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் நேற்று எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தோன்னு பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, 20/5/2025ஓட ஸ்ரீசக்தி கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 468. 468க்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 87 53, 753. நண்பர்களே, நம்ம சேனலை பாருங்கள். ஏ போர்டு 3 கொடுத்துருந்தோம், அது சி போர்டில் பாஸ் ஆகிடுச்சு. ஆல் போர்டில் பாருங்கள். ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு நம்பர் பார்த்தீங்கன்னா வின்னிங் நம்பரை மட்டுமே நம்ம கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் பாருங்கள், 3 கொடுத்துருந்தோம், சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக வந்துடுச்சு. நண்பர்களே, ஆல் போர்டில் 3 எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். அதே போல் ஏபி 37ன்னு கொடுத்துருந்தோம், பிசியில் 53, இல்லைன்னா ஏசியில் 73ன்னு கொடுத்துருந்தோமா, சூப்பராக ஒரு வின்னிங் எடுத்துருக்கலாம். அடுத்தது பாருங்கள், 3 டிஜிட்டலில் 370 கொடுத்துருந்தோம். அதே போல் 736 கொடுத்துருந்தோம். ஆனால் வின்னிங் நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா 753. சரி நண்பா, 21/5/2025ஓட கெஸ்ஸிங் பார்த்தரலாம். சாரி, 20ஆம் தேதிக்கான வின்னிங் நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா 87 53. ஏபி பார்த்தீங்கன்னா அப்படியே பாஸ் ஆகிடுச்சு நண்பா. 21/5/2025ஓட Srisakthi company draw number பார்த்தீங்கன்னா, சாரி நண்பா, சாரி, மன்னிக்கவும். இது பார்த்தீங்கன்னா நேற்று ஸ்ரீசக்தி நேற்று, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா Dhanalakshmi.
Dhanalakshmi company, Srisakthi அல்ல மன்னிக்கவும், தனலட்சுமி கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 3. தனலட்சுமி கம்பெனியோட ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 3க்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் A board, B board, C board, A B C A board பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் 3 அல்லது 4. ஏ போர்டில் 3 அல்லது 4 வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. அதே போல் பி போர்டில் 0 6, சி போர்டில் 2 8. நண்பர்களே ஏ பிசி ஏ போர்டில் 3 4, பி போர்டில் 0 6, சி போர்டில் 2 8. அடுத்தது பார்த்திங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டு கண்டிப்பாக இன்றைக்கி 3 அல்லது 8, மீண்டும் 3 வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. அடுத்தது பார்த்திங்கன்னா ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தோம்னா ஏபியில் 30 64 78, ஏபியில் 30 64 78. பிசி போர்டு பார்த்தீங்கன்னா 0 8 52 87. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏசி போர்டில் 33 88 44. நண்பர்களே ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தாச்சு நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஆல் போர்டு 2 டிஜிட்டில் 35, 2 டிஜிட்டில் 35 கெஸ் பண்ணி கொடுக்குறோம் நண்பா ஆல் போர்டில். அடுத்தது பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் பார்த்தரலாம். பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா 387 873 738. பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா 387 873 738. நண்பர்களே நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுத்த கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பரும் மேட்ச் பண்ணி பாருங்க நண்பா. கண்டிப்பாக முழு வெற்றி இருக்கலாம். நண்பர்களே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நண்பா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பண்ண கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். நம்மளோட கெஸ்ஸிங் உங்களோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம். அந்த வகையில் தான் கிளியராக வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம் நம்ம Sharp Mind Tamizha சேனலில். அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 டிஜிட் நம்பர் பார்த்தோம்னா 3 டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா 21/5/2025 Dhanalakshmi company draw number 3க்கான guessing தான் 3 டிஜிட்டில் இப்போ பார்க்க போகிறோம். அதில் ஏபிசி போர்டில் 3 டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா 0 54 3 867 608. 3 டிஜிட்டில் ஏபிசி போல் 053 867 608. அடுத்தது பார்த்திங்கன்னா 484 303 978. அடுத்த நம்பர் பார்த்திங்கன்னா 512 261 756. நண்பர்கள், 3 டிஜிட்டில் ஏபிசி போல் தனலட்சுமி கம்பெனி ட்ரா நம்பர் 3 21க்கான கெஸ்ஸிங்கில் 053 867 608 484 303 978 512 261 756. நண்பர்களே, நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பரும் மேட்ச் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா 4 டிஜிட் நம்பர் பார்த்தோம்னா 4 டிஜிட் நம்பர் பார்த்திங்கன்னா டி போர்டு நம்பர். நண்பர்களே, கேமில் 4 நம்பர் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக டி போர்டு நம்பரும் கெஸ் பண்ணி கொடுக்குறோம். அந்த வகையில் A board, B board, C board, A B C. அதில் பார்த்திங்கன்னா டி போர்டு கண்டிப்பாக நாளைக்கு டி போர்டில் 2 வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. கெஸ் பண்ணி வாங்கி சூப்பராக ஒரு வெற்றி பெறுங்கள். நண்பர்களே, நாளைய வெற்றி நம் கையில். கண்டிப்பாக முயற்சி செய்தால் வெற்றி உண்டு. இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். நாளை வெற்றி பெறும் நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா.